வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், சுனிதா வில்லியம்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஸ்பேஸுக்கு போனாங்களா? எதில் ஸ்பேஸுக்கு போனாங்க? போயிங் ஸ்டார் லைனர் அப்படிங்கிற விண்கலத்தில் ஸ்பேஸுக்கு போனாங்க. அவங்களால ரிட்டர்ன் ஆக முடியலை. ஏன்னா தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரிட்டர்ன் ஆக முடியலை. ஸோ அவங்கள எப்படியாவது ஸ்பேஸில் இருந்து பூமிக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு முயற்சிகள் வந்து செய்யப்படுது. குறிப்பாக எலான் மஸ்குடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் இருக்காங்களே, அவங்க பல்வேறு முறை வந்து ட்ரை பண்ணுறாங்க. எல்லாம் ஃபெயிலியர்லேயே முடிஞ்சிருது. ஒன்பது மாதங்களுக்கு பிறகு, இருநூத்தி எண்பத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு ஸ்பேஸ் எக்ஸ் உடைய டிராகன் விண்கலம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதன் மூலமாக இப்போ பத்திரமாக பூமி திரும்பி இருக்காங்க. சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர்லாம் சேஃபா பூமி வந்து திரும்பியிருக்காங்க. இப்போ இந்தியா முழுவதும் இல்லை, உலகம் முழுவதும் பயங்கரமான ஒரு பாராட்டுகள் குவிந்து வருது. பிரதமர் மோடி அவர்கள் சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. குஜராத்தில் பட்டாசு வெடிச்சு வெடி வெடிச்செல்லாம் கொண்டாடி இருக்காங்க சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுடைய இந்த ரிட்டனுக்கு. ஏன் குஜராத்தில் அப்படின்னா, சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். சுனிதா வில்லியம்ஸ் உடைய அப்பா பேர் என்ன தெரியுமா? தீபக் பாண்டியா. இவர் குஜராத்தை பூர்வீகமாக கொண்டவர். அது மட்டும் இல்ல, சுனிதா வில்லியம்ஸ் எப்பெல்லாம் விண்வெளிக்கு போறாங்களோ, ஸ்பேஸுக்கு போறாங்களோ, கையில பகவத்கீதையை வந்து கொண்டு போயிருவாங்களாம். பகவத்கீதையை கொண்டு போயிருவாங்களாம். அந்த பகவத்கீதையை சுனிதா வில்லியம்ஸ்க்கு அவங்களுடைய அப்பா வந்து கொடுத்தாராம். நீ வந்து ஸ்பேஸுக்கு போகும்போது ரொம்ப ஒரு முக்கியமான சில விஷயங்கள் லைஃப்ல எடுக்கும்போது இதை நீ வந்து எப்போதும் உன் பக்கத்திலே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சுனிதா வில்லியம்ஸுடைய அப்பா வந்து கொடுத்துருக்காரு. இந்த வாட்டி ஸ்பேஸுக்கு போகும்போது சுனிதா வில்லியம்ஸ் பகவத்கீதையை கையில வந்து கொண்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விநாயகருடைய சிலை இருக்கு பார்த்தீங்களா, அதையும் கூட கூட்டி கொண்டு போயிருக்காங்க, ஸ்பேஸுக்கு கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு செய்தி. அவங்க சேஃபா பூமி திரும்பினது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தியா உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? செந்தில் பாலாஜி இருக்கார்ல, செந்தில் பாலாஜி திடீர்னு டெல்லி போயிட்டு தமிழகம் திரும்பி இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருக்கு. தமிழக பாஜக டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஃபுல்லா போராட்டம் நடத்துறாங்க. இடி டாஸ்மாக் உடைய தலைமை அலுவலகத்தை மூன்று நாள் ரைடு வந்து நடத்தி அதன் பிறகு அறிக்கை வெளியிட்டாங்க. ஆயிரம் கோடி பிளஸ் ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பரபரப்பான சூழல்ல செந்தில் பாலாஜி ஏன் டெல்லிக்கு போனாரு, டெல்லிக்கு போயிட்டு ஏன் வந்து திரும்பியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு டிஎன் பாலிடிக்ஸ்ல கேள்விகள் வந்து கேட்கப்படுது. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆல்ரெடியே சுப்ரீம் கோர்ட்ல செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த கேஸ் தொடர்பாக கூட டெல்லி போயிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த புதிய கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, இடி வந்து ரிஜிஸ்டர் பண்ண போறாங்க கேஸ், டாஸ்மாக்ல ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் பண்ண போறாங்க. அது தொடர்பாக வழக்கறிஞரோட ஆலோசனை நடத்துறதுக்காக கூட டெல்லி போயிருக்கலாம். இல்ல பாஜகவுடைய முக்கியமான தலைவர்களை சந்திச்சு சரண்டர் ஆகிறதுக்கு பண்ணிடாதீங்க, எதுவும் ஆக்ஷன் எடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறதுக்கு கூட டெல்லி வந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்தை தெரிவிக்கிறாங்க. இந்த பக்கத்து திமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல அவருடைய டிபார்ட்மெண்ட் சம்பந்தமாக, மின்சாரத்துறை சம்பந்தமாக ஆலோசனை நடத்துறதுக்காக தான் டெல்லி போனாரு அப்படின்னு திமுகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும், இடி வந்து கேஸை ரிஜிஸ்டர் பண்ணி குற்றப்பத்திரிகையெல்லாம் தாக்கல் பண்ணும்போது என்ன விஷயம் அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும், கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழகத்தில் அடுத்தடுத்து நடக்கும் அதிர்ச்சி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். சில மாதங்களுக்கு முன்பாக ஜெகபர் அலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூக ஆர்வலர், கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய சமூக ஆர்வலர் கனிம வள கொள்ளையர்களால் படுகொலை செய்யப்பட்டார். சில நாட்களுக்கு முன்பாக நடந்துச்சு. இப்போ என்ன தெரியுமா நடந்திருக்கு? ஜாகிர் ஹுசேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓய்வு பெற்ற சப் இன்ஸ்பெக்டர், இவர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் மேயராக இருந்த காலகட்டத்தில் முதலமைச்சருடைய தனிப்பிரிவு அதிகாரியாக இருந்தவராம் ஜாகிர் ஹுசேன் அப்படிங்கிறவர். திருநெல்வேலியில் அவர் வந்து காலையில் வாக்கிங் போயிட்டு தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு அவர் ரிட்டர்ன் வரும்போது மர்ம நபர்கள் வெட்டி கொன்றிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி அவர் முன்னதாக ஒரு வீடியோ வந்து சமூக வலைதளத்தில் பேசி வெளியிட்டிருக்காரு. இது மாதிரி என்னுடைய உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசி வெளியிட்டிருக்காரு. என்ன பிரச்சனை அப்படின்னா, வக்ஃபு போர்டு சொத்து தொடர்பாக இவருக்கும் தௌஃபிக் அப்படிங்கிற ஒருத்தருக்கும் பிரச்சனை அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த தௌஃபிக் அப்படிங்கிறவர் தன்னுடைய பேரை கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி என் மேல என் மேலையும் என்னுடைய மனைவி மேலையும் பிசிஆர் வழக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ண பண்ணாரு. பிசிஆர் வழக்கை ரிஜிஸ்டர் வந்து பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு பல்வேறு கொலை மிரட்டல் வருது அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலி டவுனு இன்ஸ்பெக்டர் மற்றும் ஏசி இவங்க கிட்ட பல்வேறு முறை வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், எழுத்துப்பூர்வமாக கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், இருந்தாலும் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு வீடியோ வெளியிட்டிருக்காரு, வீடியோ பேசியிருக்காரு. காவல்துறை முறையாக அவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தா அவர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கலாம். ஆனால் ஏன் வந்து பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து தமிழகத்தில் இப்படி வந்து கொலைகள் நடந்துருக்கே, சட்டம் ஒழுங்கு என்ன இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக கேள்வி எழுப்புறாங்க திமுகவை. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சசி தரூர் இருக்காரு பாத்தீங்களா? சசி தரூர் சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்களை வந்து பாராட்டியிருந்தாரு. உடனே காங்கிரஸ் எப்படி பாராட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வந்து பண்ணாங்க. உடனே சசி தரூர் சொன்னாரு, எல்லா நேரமும் நான் வந்து காங்கிரஸ்காரனா பேச முடியாது, எது உண்மையோ அதை நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சசி தரூர் பதிலடி கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம கட்சிக்கு காங்கிரஸுக்கு நான் தேவை அப்படின்னா என்னை யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா எனக்கு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸுக்கு காங்கிரஸை கதற விட்டுக்கு இருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு நேர்காணல்ல சசி தரூர் என்ன பேசியிருக்காருன்னா, மோடி கவர்மெண்ட் கிட்ட தன்னுடைய மன்னிப்பை வந்து கேட்டிருக்காரு. மூணு வருஷத்துக்கு முன்பாக உங்களுடைய வெளியுறவு கொள்கையை வந்து நான் திட்டினேன், கிரிட்டிசைஸ் பண்ணேன், ஆனால் இப்போ தெரியுது ரொம்ப ஸ்ட்ராங்கான வெளியுறவு கொள்கை. India has a P M who can hug the presidents of Ukraine and Russia அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு. இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை மூணு வருஷத்துக்கு முன்பாக விமர்சனம் பண்ற பண்ணதுக்காக இப்போது நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சசி தரூர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது ஒட்டுமொத்தமாக இந்திய கூட்டணிக்கு கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.